யார் அவன்? இவன் யாரு? என்னடா சாதகம்? அக்காவுக்கு என்ன செய்யணும்? உன் மகனுக்கு யாருக்கு கேட்கணும்? கல்யாணம் முடிக்கணுமா? சாதகம் எனக்கு எதுக்கு? நான் சோதிடமாக பார்க்கேன். கொஞ்சம் கண்ணை மூடி மட்டும் உட்காருங்க. உன் மனசை அலப்பாயுது. இன்னும் ஒரு தரம் போய் காலில் விழுந்துட்டு வாம்மா. நிதானமாக போய் விழுந்துட்டு வா. அந்தரங்கம் யாவும் அந்தரங்கன் அறிவான், அவன்தான் வைகுந்தமே, அவன்தான் வைகுந்தனே. பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடந்ததும் நடக்காததை பற்றி நம்ம பேச வேண்டாம். மனம் பேதலிச்சு சில வேதனைகள் துயரங்களையெல்லாம் நம்ம அடைந்து கடந்து வந்து உட்கார்ந்துருக்கோம். இப்போ அந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை நான் பொருத்தமாக அமைச்சு தந்தால் போதுமா? சொந்த பந்தங்களால் நிறைய தலைகுனிவும் பிரச்சனையும் வந்துருச்சு குடும்பத்துக்குள்ளே. புரியுதா என்னம்மா? அதனால் பங்குனி மாதம் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை இவன்தான் என்று பேசி உறுதிப்படுத்தி தருகிறேன். வைகாசிக்குள்ளே திருமாங்கல்யத்தை போட்டி தந்துடுறேன். உன் மனவேதனை தீரும், ஜெயிச்சு தரேன். பக்கத்தில் வா. இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா.
தம்பியோட தொழில் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மாத காலமாகவே ரொம்ப முடக்கமாக இருக்குது.
அவன் அங்கே கூட்டு வா, தொழில் முடக்கத்தை தீர்த்து ஜெயிச்சு தரேன். நல்லா இருங்க, போயிட்டு வாங்க, சாப்பிட்டு போங்க. கர்மசாமிக்கு அப்படியா? நீதிமன்றத்தில் வழக்குடையவர் யார்? ரெண்டு பேர் இருக்காங்க நீதிமன்ற வழக்கு. உனக்கு என்ன வழக்கு? இடத்துக்கு உனக்கு இடத்துக்கு இது யாரு? இன்னொரு ஆள் யாருப்பா? உனக்கு நீதிமன்றம் என்ன வழக்குப்பா? கோயில் பிரச்சனை. இடத்து வழக்கு. கால் வந்துட்டு வா. ஆயிரம் எண்ணம் கொண்ட மானி. எப்பா அங்கே தள்ளி நில்லுங்க. எல்லாரையுமே அங்கே தள்ளி நிற்க சொல்லு. டேய் எல்லாரையும் அந்த கம்பிக்கு அங்கே நிற்க சொல்லுப்பா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாயா. ஆ அப்படி கலக்க நின்னுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சடை உரித்த முனியாண்டியனுடைய எல்லை அங்கே இருக்குது. என்ன பித்தா இருக்க? இப்போ இந்த இடம் சம்பந்தமான விஷயத்தில் யாரையும் கிரிமினல் வழக்கு போட்டு தள்ளக்கூடிய அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல உனக்கு வெற்றியாக்கி முடிச்சு தரேன். வேறு என்ன வேணும் உனக்கு? கால் வந்துட்டு வா.
பக்கத்தில் வா. அவசியம் இல்லாமல் மனக்குழப்பமும் தேவையில்லாமல் ஏதோ ஒரு சக்தி தன் உடலை கெடுத்து கொண்டிருப்பதாக ஒரு சிந்தனையும் உன் குடும்பத்துக்குள்ளே இருக்குது. உண்மையா? இரவில் தூங்கும் பொழுது தன்னை அறியாத பிடரி உளைச்சலும் தனக்குள்ளேருந்து ஏதோ வெளியவும் உள்ளேயும் போயிட்டு வருது அப்படிங்கிறத மாதிரி ஒரு எண்ணம் உன் மனசுக்குள்ளே இருக்குது. கால் வந்துட்டு வா. அந்த போகிறதும் வாரதும் யாரு? அது எது? யாராவது மாறுபாடு வச்சு எதுவும் பண்ணியிருக்காங்களா? இல்லாட்ட வேற எதுவும் உடல் புகுந்துருச்சா அப்படிங்கிற குழப்பம். உண்மையா இல்லையா? மாறுபாடு பண்ணது உண்மை. அதை நீக்கி தர வேண்டியது நல்ல தன்மை. நீக்கி தரேன், பொறுமையாக இருந்து என்னை பார்த்துட்டு போ, ஜெயிக்கிறப்போ. கருப்பசாமிக்கு கோவில் சம்பந்தமான போராட்டமும் வழக்கும் யாருக்கு? கால் வந்துட்டு வரலாம். ஹை, என்னடா கோயிலே? ம், அடுத்த கேள்வியா? சரி, ஓகே. என்ன கோயில்ப்பா?
குலசாமி சாமி.
யார் அது சாமி?
எல்லாம் ஒரே பங்காளி தான்.
சாமி பேர் என்ன?
அக்னி வீரன்.
அக்கினி வீரன். உட்காருங்க. இப்போ அந்த பிரச்சனை தீர மூணு வருஷம் ஆகும். எத்தனை வருஷம்? மூணு வருஷம் ஆகும். சம்மந்தப்பட்ட ஒருவருக்கு மரண சம்பவம் நடக்கும். ஏற்கனவே ஒரு பொம்பளை சாமியாடி ஒருத்தி கொஞ்சம் சரியில்லாமல் ஆயிட்டா. அவளுக்கு நடக்கக்கூட முடியாத குழப்பமும் இருக்கும். புரியுதா? இந்த நிலைகள்லாம் இருக்குது. இதுக்கு மாந்திரிகத்தால் சில தவறுகளும் நடந்ததுண்டு. இந்த வழக்கு முடிய மூணு வருஷம் ஆகும். முடிச்சு தரேன். நீ மட்டும் அதில் தலையிடாமல் மன அமைதியாக இரு. குழப்பம் இல்லாமல் ஆக்கி தரேன். வேறு என்ன வேணும்? இந்த பிள்ளைக்கு நல்வழியை காட்டி வெற்றி ஆக்கி தரேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு என் இடத்த கையெழுத்து போட்டு ஏமாற்றி வாங்கிட்டாங்க ராசா. ஏமா விடுது அப்படி? ஏப்பா கம்பியும் தள்ளியும் கால் வந்துட்டு ஆத்தா. ஏ ஆத்தா, எப்பா மதுரையா? நல்ல காலில் விடல ஏக்கோ. நான் சும்மா இருக்கும்போது விவரத்தை சொல்லாமல் என்கிட்ட கையெழுத்தை வாங்கி ஏமாற்றிட்டாங்க ஐயா. ஆமாம். இப்போ அந்த இடம் வேணுமா? அதுக்கு பணம் வேணுமா?
இடமே எனக்கு இருக்கணும் சாமி. அப்போ தான் நான் உனக்குள்ள பிள்ளை குட்டியை வளர்க்கணும்.
உனக்கு இடம் நாங்கள் தரமாட்டோம், நீ என்ன வேணாலும் செய் அப்படின்னு எதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். காலில் வந்துட்டு வா. அப்படியா கருப்பசாமி? அதை முடிச்சிடலாமா? கொஞ்சம் இடம் கிடைக்குமா? சரி, வரலாம்.
இந்தா மகளே, ஒரு இருபது நாள் பொறுமையாயிரு. சம்மந்தம் பட்டவங்கள்ட்ட பேச வச்சு உனக்கு உட்கார இடம் தாரேன். என்ன வெற்றி ஆக்கிடுவோம், காப்பாற்றி தரேன். போயிட்டோம். ஒரு பிள்ளை கொஞ்சம் கடன்பட்டு கலங்குது, அதை காப்பாற்றிடுறப்போ. கருப்பசாமிக்கு யாருக்கு கேட்டு பார்க்குறேன். வாழ்க்கை பிரிந்து போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனை இருக்குது, அதுக்கு ஒரு தெளிவு வேணும்னு கேட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வா. நீங்கள் ரெண்டு யார் யார்? வாம்மா. எங்கம்மா இருக்கார் உன் வீட்டுக்காரரு? உன் பேர் என்ன? பக்கத்தில் வாங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்களேன். கண்ணை முடிக்காமா பார்க்குறேன். ஓகே, காலில் வந்துட்டு வரலாம். பட்டுக்கோட்டை அண்ணன், கம்பிக்கு வெளியில் நின்று நீங்கள் சேவை செய்யுங்க, அப்போ தான் சரி வரும். அவனுடைய மனசை பார்த்தேன், விருதா கழுதை இவா கூட எவன் போய் வாழ்வான்? ஆனால் இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு இப்போ உன்னை ரோட்டில் விட்ட மாதிரி விட்டுட்டான். உண்மையா இல்லையா? இதுக்கு இன்னொருத்தருடைய தூண்டுதல், ஒரு பொம்பளையுடைய தூண்டுதல் இருக்குது. அதனால் அவள் தான் பெருசுன்னு அவன் மனசு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் அவனை திருப்பி கொண்டு வந்துட்டா போதுமா உனக்கு? இல்லைன்னா வேண்டாம்னு முடிச்சிருவோமா?
எனக்கு அந்த திருப்பி கொண்டு போய் பேசி நானும் பேசிட்டேன்.
கால் வந்துட்டு வா. ஆ இருக்கு, பக்கத்தில் வா, கண்ணை மூடி உட்கார பார்ப்போம். இந்தா ஒரு டாக்குமெண்ட்டில் உனக்கு சொத்தை நான் வாங்கி தரேன். அவன் உனக்கு வேணும் வேண்டாங்கிறத பின்னால் முடிவு எடுப்போம். முதல்ல சொத்துக்கு முடிவு தரேன், போய் உட்கார். வா. இந்தாம்மா, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு குழந்தை சம்மந்தமாக யாரும் கேட்டு வந்தீங்களா? குழந்தை குழந்தை சம்மந்தமாக யாருக்குப்பா குழந்தை வேணும்? வாராய். யாருக்குப்பா குழந்தை வேணும்? கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்காரங்க. சரி சரி. மதுரையை விட்டு வெளியே இருக்கீங்களோ? எங்கே?
பேரையூர் பேரையூர் பேரையூர்
ஆ, ஏன் அப்படி கேட்டோம்னா, என் உத்தரவுக்குரியவங்க நீங்கள் இல்லையா? நீங்கள் வந்து உசிலம்பட்டி போகிற வழியில் இருக்கக்கூடிய பேரையூரில் இருக்கீங்களாம். உங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு கிணறும் ஒரு அம்மன் கோயிலும் இருக்குது. சரிண்ணா? ஆ, நீங்கள் இல்லையா உத்தரவுக்குரியவங்க? பிறகு உங்களை கூப்பிட்றேன். உனக்கு எந்த ஊருமா? மதுரை. குழந்தை வர வேணுமா? கால் வந்துட்டு வா. பேரையூர் உத்தரவு இருக்குது, மனம் வருத்தப்பட்டுறாதீங்க, இருங்க. ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடைய நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடைய சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே, உன் சமயபுரத்தை விட்டு சடுதியிலே வாரும் அம்மா. கொல்ல விடுங்க எல்லாரும். மாரியம்மாள் ஒரு பெண் பிள்ளையாக வந்து உன் வீட்டில் பிறப்பா. முத்துமாரின்னு பேர் வைக்கணும். கால் வந்துட்டு வா. கருப்பசாமி ஐயா, நாங்கள் போய் ட்ரீட்மெண்ட்டு பார்த்ததில் எங்களுக்கு நல்ல வார்த்தைகளும் கிடைக்கலையே, அதனால் இது எப்படின்னு எங்களுக்கு தெரியணுமே அப்படின்னு உன் மனசு பதறுது. பக்கத்தில் வா. எந்த மருத்துவத்துக்கும் பயப்படாத. கருப்பசாமி தாத்தா உன் கூட இருக்கார். பொம்பளை பிள்ளை பிறக்கு, முத்துமாரின்னு பேர் வைக்க, ஜெயிச்சு வருவ பாப்பா. வா கருப்பசாமிக்கு இந்தா மகளே, சந்தோஷமா இரு. அடுத்து பேசுவோம், போயிட்டு வா. கத்தி போல் வேப்பிலையாங் காளியம்மன் அருள் மருந்தாம். குழந்தை இல்லைன்னா டாக்டரை பார்க்க வேண்டியதான். கோயில் குளம்னு நீ போய் அற, நான் என்னமோ இதுக்கு வரணும். காலில் வந்துட்டு வா. என்னம்மா பொம்பளை நம்புவா, ஆம்பளை நம்புவானா? இடிக்காமல் நில்லுங்க செல்ல மக்களே. அப்படியா? சரி, இப்போ உனக்கு குழந்தை பாக்கியம் வேணும். அப்படியா? கண்டிப்பாக வேணுமோ? கண்ணை மூடு பார்ப்போம், யார் வரான்னு பார்க்கட்டும். காலில் வந்துட்டு வா.
அடுத்த சஷ்டிக்குள்ள என் வயிற்றுல ஒரு பிள்ளை இருக்கணும் முருகா, அப்படி இருந்தால் நான் உன் பேர் வைப்பேன். என்ன அப்படி ஒரு உறுதிமொழி உன் உள்ளத்தில் இருந்துச்சுன்னா வெற்றிவேல் முருகனுக்கு வேலாயுதம்னு பேர் வை. போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கிடக்கு யார் கிடக்கு? ஏய் எப்பா, போலீஸ் ஸ்டேஷனில் ஒருத்தனுக்கு எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்காங்களே, அது யாரப்பா? யாருடா அது? எந்த ஊர் ஸ்டேஷனில்? யாருக்குமா எஃப்ஐஆர் போட்டு வச்சுருக்காங்க? காலில் விழுந்துட்டு அம்மா. ஆசையே அலை போலே நாமல்லாதன் மேலே ஓட போலே. மகன் எந்த ஊரில் இல்லையே, எங்கே இருக்கான்? கூடாத கூட்டாளியோடு இருக்கான், சேராத ஆட்களோடு சேர்ந்துருக்கான், பணம் சம்மந்தமாக நிறைய பேர்கள்ட்ட கை நீட்டிட்டான். ம் ம் இப்படி ஒரு விஷயத்தில் அவனுடைய கம்பெனிக்குள்ளேயே சிக்கலை உருவாக்கிக்கிட்டான். இதனால் இப்போதைக்கு அவன் மேலே ஒரு கேஸ் இருக்குது. அதில் அகப்படாமல் காப்பாற்றி இந்த சிக்கலை நீக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டுவான். வெற்றிவேல் முருகனுக்கு. பையன் ரெண்டு பொண்டாட்டியோடு வாழக்கூடிய ஒரு யோகம் உடையவன். அப்படி ஒரு யோகம் அவனுக்கு இருக்குது. அதை எப்படி சமாளித்து வண்டியை ஓட்டலாம்ங்கிறது கொஞ்சம் சிந்திக்கணும். அதனால் ஒரு மூணு மாதம் கொஞ்சம் மக அமைதியாக இருக்கணும். நான் பக்குவம் பண்ணி தாரேன், உள்ளைக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தாரேன். இந்த அப்படி தைரியமாக மீட்டி தந்துடுவேன். போ, சந்தோஷமாக இரு. கர்மசாமிக்கு பேங்கில் என் டாக்குமெண்ட் லாக்கில் இருக்குது. பேங்கில் டாக்குமெண்ட் இருக்குது. யாருக்குப்பா இருக்குது? பேங்கில் லோன் போட்டு வச்சுருக்கான்யா. யார் யார் வச்சுருக்கான்? எந்த டாக்குமெண்ட்ரா இருக்குது? கால் வந்துட்டு வா. கரண்ட்டு போயிடுது, கரண்ட்டை கொண்டு வாங்க. ஒரு நூறுரூவாய்க்கு கரண்ட்டை போயிட்டு வா.
நீ யாரு கூட இணங்குன? வஞ்சனை செஞ்சவங்க கூட இணங்குன. அதனால தான் அந்த வார்த்தையை நான் சொன்னேன். காலில் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு ஒருத்தனுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்காக ஒரு உரிமையான டாக்குமெண்ட்டை கொண்டு நீ லாக் பண்ணியிருக்க. ஆனால் இப்போ அது போலீஸில் கேஸ் ஆனாலும் கூட மீட்ட முடியாத நிலைமையில் தவிக்கிற. எப்படியாவது அவன் மூலமாக அது பலன் கிடைக்குமா அப்படிங்கிறது இப்போ சந்தேகத்துக்குரிய கேள்வி. ஆனால் உனக்கு டாக்குமெண்ட்டை நான் வெளியாக்கி தரணும், அவன்கிட்டருந்து அந்த அமௌண்ட்டை நான் பெறவும் செய்யணும். இந்த ரெண்டையும் நடத்தி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. வேறு என்னப்பா வேணும்?
பொண்ணோட வாழ்க்கை.
அந்த வாழ்க்கையை பற்றி தான் நான் அங்கேருந்து பார்த்தேன். அது சேர்ந்து இனிமையாக வாழக்கூடிய நிலைமைகளில் கொஞ்சம் குறைவு இருக்குது, புரியுதா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து என்னைய தனியை வந்து சந்தி. பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னைய வந்து பார், ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா அப்படியா. வண்டி வாகனம் சம்மந்தமான தொழில் யாருப்பா நடத்துகிறா? வண்டி வாகனம் சம்மந்தமான தொழில். என்னடா வண்டி வச்சிருக்கிற நீ? கார் வச்சு என்ன தொழில் நடத்துறியா? அப்படியா? டிரான்ஸ்போர்ட்டா, டிராவல்ஸா? Very good. கால் வந்துட்டு வா. ஐயாவுக்கு பொண்டாட்டி எத்தனை? அப்படியா? சரி, கால் வந்துட்டு வரலாம். சிரிக்கின்றான் அவன் சிரிக்கின்ற. என்னப்பா வேணும்? ரெண்டு வாரம் கேட்டுக்கலாமா?
வண்டி தான் இருக்கா, வண்டி வேணும் சார்.
வீடு கட்டியிருந்தோம்.
வீட்டை முடிச்சு தாரேன், கடனை தீர்த்து தாரேன். பையனுடைய விஷயத்துக்கு தை மாதத்துக்கு பிறகு என்னைய பார்க்கவா, ஜெயிச்சு தாரேன். அதுக்கு முன்னால் நீ அவங்ககிட்ட சில வார்த்தைகளை விடக்கூடாது. நிதானமாயிரு, உன்னை எதிர்த்து பேசுவான். கவலைப்படாத, அடக்கி தாரேன்,
வீட்டில் ஒர்க் பண்ணுறோம். கரூர்.
கொண்டு வந்து சேர்க்குறேன். போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு யாருக்கு? அப்படியா? ஒரு வார்த்தை கேட்கவா? தீராத நோயை பற்றி மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? கேன்சரா? கேன்சரா? தீராத நோய் கேன்சர் சம்பந்தமாக யாரும் கேள்வி கேட்க வந்தீங்களா? கேன்சர் சம்பந்தமாக கேள்வி யாருப்பா? யாருக்குடா கேன்சர்? அங்கே தள்ளி நின்று. கேன்சர் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? தீராத நோயை பற்றி கேட்க வந்தது. ஏன்னா பாக்கி எல்லா நோயும் தீரும். பைசில் ஒன்று, பைசில் ரெண்டு, பைசில் மூணு. வயிறு கர்ப்பப்பை சம்பந்தமான விஷயம் அது நான் சொல்கிறது. சரி, அப்படியா? ஆ ஆ ஆ பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? வாப்பா.
வர்றவங்களுக்கு வழி விடுங்க. வர்றவங்களுக்கு வழி விடுங்கண்ணே.
வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே வரதானே கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும் பிள்ளைக்கு? பக்கத்தில் உட்காரு, கண்ணை முடிக்கா, நிமிந்து பாரு என்னைய. உன் பொண்ணை சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கு வழிவகுத்து தந்தா போதுமா? போதுங்களா? வரக்கூடிய தை மாதம் கூட்டு போவான். நீ வைகாசிக்குள்ளே நகை நட்டெல்லாம் கொடுக்கக்கூடிய சக்தியை உனக்கு தந்துட்டேன், வெற்றி அடைவாய். போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா அப்படியா அப்படியா? தோட்டம் துறவு போல் பற்றி கேட்க வந்தது யார்? தோட்டம் என்ன தோட்டம் வச்சுருக்கேனே? கால் வந்துட்டு வரலாம். யாருக்கா நீங்கள்? வாங்க வாங்க.
உட்காருங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பக்கத்தில் வாங்க. எட்டி இருந்தால் எப்படி? நான் உங்கள் கிட்டே இருக்கேன் தெரியுமா? உங்கள் தோட்டத்து எல்லையில் நான் கருப்பசாமி இருக்கேன். உள்ளுக்கு இறங்குன உடனே இடது புறம் போனோடனே தண்ணீர் கிடக்கிற இடம் நீர்நிலை இருந்துச்சு. ஆனால் இப்போ அதில் தண்ணி சரியாக இல்லை. உண்மையா? ஆனால் அந்த விஷயத்தை போய் நான் தெள்ள தெளிவாக பார்க்கிற பொழுது உங்கள் தோட்டத்தால் விவசாயம் சம்பந்தமான விஷயமும் சில மனிதர்களால் இடைஞ்சலும் இப்போதைக்கு சச்சரவு நடந்து கொண்டு இருக்குது. இதிலிருந்து உங்களை நான் விடுதலையாக்கி தரணும். ஒரு வீடும் கேள்விக்குரியதாக ஆகி பிரச்சனைக்குரிய விஷயமாக நடந்துக்கிட்டு இருக்குது. வீட்டுக்குள்ளே சாமி கும்பிடுவோம், உங்கள் சாமி உள்ளே வர மாட்டுக்கு, அதுலேயும் பிரச்சனை இருக்குது. இவையெல்லாம் தீர்த்து தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. யார் அது? யார் செல்வி? அது நம்ம உமா. ஆ சரி, கரெக்டு கரெக்டு கரெக்டு. அதனால் இந்த விஷயத்தை ஜெயிச்சு தரேன். வேறு என்னப்பா வேணும்?
மருமக மருமகா வரமாட்டேங்குது.
மருமகா?
மருமக மருமகா.